ஓம் சாந்தி. பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் உதவியாளராகி இரும்பு யுகமான மலையை தங்க மலையாக ஆக்க வேண்டும். முயற்சி செய்து புதிய உலகிற்கான முதல் தரமான பதவியை முன்பதிவு செய்ய வேண்டும். கேள்வி: தந்தையின் முக்கியமான கடமை என்ன? எந்த ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்கு சங்கம யுகத்தில் தந்தை வரவேண்டியதாக இருக்கிறது? பதில்: வியாதியில் வாடும் மற்றும் துக்கமான குழந்தைகளை சுத்தமா சுகமாக ஆக்க வேண்டும். மாயாவினுடைய பிடியிலிருந்து விடுவித்து சுகத்தின் பொக்கிஷத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் தந்தையின் முக்கியமான கடமையாகும். இதனை சங்கம யுகத்தில் தான் தந்தை பூர்த்தி செய்கிறார். பாபா கூறுகின்றார், நான் உங்கள் அனைவருடைய குறைகளை போக்கி அனைவர் மீதும் கருணை காட்டுவதற்காக வந்திருக்கிறேன். இப்பொழுது முயற்சி செய்து இருபத்தோரு பிறவிகளுக்காக தன்னுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். பாடல்: கள்ளம் கபடமற்ற தந்தை தனிப்பட்டவராக விளங்குகின்றார். ஓம் சாந்தி. கள்ளம் கபடமற்ற சிவபகவானின் மகா வாக்கியம். பிரம்மாவின் கம தாமரை வாய் மூலம் தந்தை கூறுகிறார், இந்த மனித உலக மரமானது பல்வேறு விதமான தர்மங்களால் ஆனது. இது கல்ப விருட்சம். அதாவது படைப்பின் மூன்று கால ரகசியத்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறேன். பாடலில் கூட இவருடைய மகிமை இருக்கிறது. சிவபாபாவின் பிறப்பு இங்குதான் ஏற்படுகிறது. நான் பாரதத்தில் தான் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். கீதையில் கிருஷ்ணருடைய பெயரை போட்டு விட்டார்கள். துவாபர யுகத்திற்கான விஷயமே கிடையாது. ஆகவே தந்தை எல்லா ரகசியங்களையும் நமக்கு புரிய வைக்கிறார். இவர்கள்தான் ஜெகதம்பா, ஜெகத்பிதாவாக இருக்கிறார். தாய் மற்றும் தந்தையின் தேசம் என கூறப்படுகிறது அல்லவா? நீங்கள் தான் தாயும் தந்தையுமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய கருணையின் மூலமாக எங்களுக்கு சுகத்தின் பொக்கிஷம் கிடைக்கிறது என பாரதவாசிகள் நினைவு செய்கின்றனர். இருந்தாலும் யார் எவ்வளவு முயற்சி செய்கின்றனரோ அவ்வளவுதான் அடைகின்றனர். சினிமாவுக்கு சென்றாலும் கூட முதல் வகுப்பில் பதிவு செய்கிறீர்கள் அல்லவா? தந்தையும் கூறுகின்றார், சூரியவம்சியாக சந்திரவம்சியாக ஆவதற்கு முன்பதிவு செய்யுங்கள். யார் எவ்வளவு முயற்சி செய்கின்றார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவார்கள். ஆகவே அந் அனைவருடைய குறைகளையும் போக்குவதற்காக தந்தை வந்துள்ளார். இந்த தாய்மார்கள் இரும்பு யுகமான மலையை தங்க மலையாக தங்கமயமான யுகமாக மாற்றுகிறார். கோவர்த்தன மலைக்கு பூஜையும் செய்கின்றனர். அது இயற்கை தத்துவத்திற்கான பூஜையாகும். இவர் மூன்று காலத்தின் முழு செய்தியை கூறுகின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் நடிகர்களாக இருக்கிறீர்கள். நான் இந்த நேரம் செய்பவர் செய்விப்பவராக இருக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் இந்த பிரம்மா மூலமாக படைத்தல் காரியத்தை செய்ய வைக்கிறேன். மற்றபடி கீதையில் எழுதப்பட்டது போல எதுவும் இல்லை. இப்போது நடைமுறைக்கான விஷயம் அல்ல. குழந்தைகளுக்கு இந்த சகஜமான ஞானம் மற்றும் சகஜமான யோகத்தை கற்றுத்தருகின்றேன். யோகத்தில் ஈடுபடுத்துகிறேன். யோகத்தில் ஈடுபடுத்துபவர் புத்தி என்னும் பையை நிரப்புபவர், குறைகளை நீக்குபவர் என கூறப்படுகிறது அல்லவா? கீதையின் முழு அர்த்தமும் புரிய வைக்கப்படுகிறது. யோகத்தை கற்பிக்கின்றேன், மேலும் கற்க வைக்கின்றேன். குழந்தைகள் யோகத்தை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்பிக்கிறார்கள் அல்லவா? யோகத்தின் மூலம் எங்களது ஆத்ம தீபத்தை ஒளியேற்றுபவர் என கூறுகிறீர்கள். வரதானம்: அன்பின் சக்தி மூலம் மாயாவின் சக்தியை முடித்துவிடக்கூடிய சம்பூர்ண ஞானி ஆகுக. ஸ்லோகன்: உடல், மனம், செல்வம். மனம், சொல், செயல் மூலம் பாபாவின் காரியத்தில் சதா சகயோகியாக இருப்பவர் அவர்கள்தாம் யோகி ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா எது மிகவும் கடுமையான வியாதி என்று கூறுகிறார், பார்க்கலாம். சத்தியுகத்தில் உண்மையாகவே தேவி தேவதைகளின் அரசாட்சி இருந்தது. திரேதா யுகத்தில் ராம் சீதையின் ஆட்சி இருந்தது. பாபா மூன்று காலத்தின் ரகசியத்தை புரிய வைத்திருக்கின்றார். பாபா, நாங்கள் மாயாவின் பிடியில் எப்பொழுது மாட்டிக்கொண்டோம் என குழந்தைகள் கேட்கின்றனர். துவாபர யுகத்தில் இருந்து என பாபா கூறுகின்றார். பிறகு வரிசைப்படியாக மற்ற தர்மங்கள் வரும். ஆக கணக்கு பார்த்தால் புரியும். அதாவது இந்த உலகத்தில் நாம் மீண்டும் எப்பொழுது வருவோம்? நாம் நான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சத்தியுகத்தில் நீங்கள் செல்வதற்காக சங்கம யுகத்தில் என் கடமையை நிறைவேற்ற வருகிறேன் என சிவபாபா கூறுகிறார். அனைத்து மனிதர்களும் துக்கத்தில் உள்ளனர். அதிலும் குறிப்பாக பாரதவாசிகள். நாடக அனுசாரப்படி நான் பாரதத்தை மட்டுமே சுகமாக ஆக்குகிறேன். குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டால் தந்தையின் கடமை மருந்து கொடுத்து குணப்படுத்த வேண்டும்.
இது மிகவும் பெரிய கடுமையான வியாதியாகும். இந்த வியாதிகளுக்கு முக்கிய காரணம் ஐந்து விகாரங்கள் ஆகும். இந்த வியாதி எப்பொழுதிலிருந்து ஏற்பட்டது என குழந்தைகள் கேட்கின்றனர். துவாபரயுகத்திலிருந்து ஏற்பட்டது. ராவணனின் விஷயத்தையும் புரிய வைக்க வேண்டும். ராவணன் ராவணனை யாரும் பார்க்க முடியாது, புத்தி மூலம் புரிந்து கொள்ள முடியும். தந்தைக்கு கூட புத்தி மூலமாகவே புரிந்து கொள்ள முடியும். ஆத்மா, மனம், புத்தி உள்ளடங்கிய அது நம்முடைய தந்தை பரமாத்மா என்பது ஆத்மாவிற்கு தெரியும். துக்கம் சுகத்தின் பாதிப்பு ஆத்மாவில் ஏற்படுகிறது. உடலில் இருக்கும் பொழுது ஆத்ம துக்கத்தை அனுபவிக்கிறது. பரமாத்மாவாகிய என்னை துக்கமாக்காதீர்கள் என்று கூறுகிறார், கூறமாட்டார்கள். தந்தையும் கூறுகிறார், என்னுடைய பங்கு அவ்வாறு இருக்கிறது. அதாவது கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில் நான் வந்து என்னுடைய பங்கை நடிக்கின்றேன். எந்த குழந்தைகளை நான் சுகமானவர்களாக அனுப்பி வைத்தேனோ அவர்கள் துக்கமாகிவிட்டார். எனவே நாடக அனுசாரப்படி நான் வரவேண்டியதாக ஆகிவிட்டது. மற்றபடி பலவிதமான அவதாரங்களுக்கான விஷயம் இல்லை. பரசுராமர் கோடாரியால் சத்திரியர்களை வதம் செய்தார் என கூறப்படுகிறது. இவை அனைத்தும் கட்டுக்கதைகளாகும். எனவே இப்பொழுது தந்தை புரிய வைக்கிறார், என்னை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக மூன்று கால ஞானத்தை பற்றியும் நமக்கு கூறுகின்றார். பாருங்கள், இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் பாபாவிடம் இருந்து மூன்று கால ஞானத்தை கேட்டு மற்றவர்களுக்கும் கூறுகின்றீர்கள். மூன்று காலம் என்றால் இந்த நாடகத்தினுடைய ஆதி, மத்திய, அந்த். ஆதின முதல், மத்தியன இடை, அந்த்னு கடைசி, முதல் இடை கடை. ஞானத்தை கேட்டு பிறகு மற்றவர்களுக்கு கூறுகின்றீர்கள். இதுதான் ஞானம் என்ற சங்கை முழங்குவதாகும். உங்களுடைய கையில் எந்த ஒரு புத்தகமும் இல்லை. குழந்தைகள் தாரணை மட்டும் செய்ய வேண்டும். நீங்கள் உண்மையான ஆன்மீக பிராமணர்கள், ஆன்மீக தந்தையின் குழந்தைகள். உண்மையான கீதை மூலமாக பாரதம் சொர்க்கமாக ஆகின்றது. அவர்கள் வெறும் கதைகளை உருவாக்கிவிட்டனர். நீங்கள் அனைவரும் பார்வதிகள். உங்களுடைய இந்த அமரக்கதை கூறுகின்றேன் உங்களுக்கு தான். அனைவரும் திரௌபதிகள். அங்கு யாரும் ஆடைகளை களைவதில்லை. ஆக அப்படியானால் அங்கு குழந்தைகள் எப்படி பிறப்பார்கள் என கேட்கிறார்கள். அட, அவர்கள் நிர்விகாரிகளாக இருப்பார்கள். எனவே விகாரத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்க முடியும்?
யோக பலத்தால் குழந்தைகள் பிறப்பார்கள் என உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் வாக்குவாதம் செய்கின்றீர்கள். ஆனால் இவை சாஸ்திரங்களுக்கான விஷயம் அல்ல. அதுதான் சம்பூர்ணமான நிர்விகாரி உலகம். இது விகாரமான உலகம். நாடக அனுசாரப்படி மாயா உங்களை மீண்டும் துக்கமானவர்களாக ஆக்கிவிட்டது. நான் கல்ப கல்பமாக எனது கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன். கல்பத்திற்கு முன்பாக செல்லமான குழந்தைகள் தான் என்னிடம் வந்து தனது பிராப்தியை அடைவார்கள் என நான் அறிந்திருக்கிறேன். அறிகுறி தென்படுகிறது. அதாவது அதே மகாபாரத யுத்தத்தின் நேரம் இதுவாகும். நீங்கள் மீண்டும் தேவி தேவதா, அதாவது சொர்க்கத்தின் எஜமானராக முயற்சி செய்ய வேண்டும். இங்கு ஸ்தூலமான யுத்தத்திற்கான விஷயம் இல்லை. அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் யுத்தம் ஏற்பட்டதில்லை. அங்கு யுத்தம் செய்வதற்கு மாயாவே கிடையாது. சத்தியுகத்தில், திரேதாவில் கூட அரை கல்பத்திற்கு எந்த விதமான யுத்தமோ வியாதியோ துக்கம் அசாந்தியோ கிடையாது. அட அங்கு சதா காலமும் சுகம், வசந்த காலமாக இருக்கும். மருத்துவமனைகள் கிடையாது. மற்றபடி பள்ளிக்கூடம் படிப்பதற்காக இருக்கும். இப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கிருந்து பிராப்தி அடைந்து செல்வீர்கள். மனிதர்கள் படிப்பின் மூலமாக தனது காலில் நிற்கின்றனர். யாரோ கேட்டார்கள், நீங்கள் யாருடையதை உண்கிறீர்கள்? நாங்கள் எங்களுடைய அதிர்ஷ்டத்தின்படி உண்கிறோம் என கூறியதாக கதையில் இருக்கிறது. அங்கு எல்லைக்கு உட்பட்ட அதிர்ஷ்டம் இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது தன்னுடைய எல்லையற்ற அதிர்ஷ்டத்தை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை உருவாக்குகின்றீர்கள். இதனால் இருபத்தோரு பிறவிகளுக்காக தனது ராஜ்ய பாக்கியத்தை அனுபவம் செய்வீர்கள். இதுதான் எல்லையற்ற சுகத்தின் பிராப்தியாகும். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் வித்தியாசத்தை நல்ல முறையில் புரிந்துள்ளீர்கள். பாரதம் எவ்வளவு சுகமாக இருந்தது, இப்பொழுது நிலைமை எப்படி இருக்கிறது? யாரெல்லாம் கல்பத்திற்கு முன்பாக ராஜ்ய பாக்கியத்தை அடைந்தார்களோ அவர்களே மீண்டும் அடைவார்கள். டிராமாவில் என்ன இருக்கிறதோ அது கிடைக்கட்டும் என்பதில்லை. பிறகு பசியில் இறந்து விடுகிறார்கள். இந்த டிராமாவின் ரகசியத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலிடை கடை அனைத்தையும் எவ்வளவு அழகாக தந்தை புரிய வைக்கின்றார். ஆகவே ஒரு டீச்சர் கூட வேண்டும் அல்லவா? இது பாடசாலை. ஞானமும் ஒன்றுதான், லட்சியமும் குறிக்கோளும் ஒன்றுதான். அதாவது நரனிலிருந்து நாராயணர் ஆக வேண்டும். யார் தோல்வி அடைகின்றனரோ அவர்கள் சந்திரவம்சத்தில் செல்வார்கள். யார் தேவதைகளாக இருந்தார்களோ அப்பொழுது சத்திரியராக இல்லை, சத்திரியராக இருந்த பொழுது வைசியராக இல்லை, வைசியராக இருந்தபோது சூத்திரராக இல்லை. இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. பதினொன்று. எவ்வளவு தடைகள் வந்தாலும் ஒரு பலம், ஒரே நம்பிக்கையின் ஆதாரத்தில் வெற்றி கிடைத்து கொண்டே வருகிறது. மேலும் கிடைத்து கொண்டிருக்கும். எங்கே சர்வசக்திவான் பாபா கூடவே இருக்கின்றார், அங்கே இத்தகைய சின்ன சின்ன விஷயங்கள் எதுவுமே இல்லாதது போல் அப்படியே அழிந்துவிடும். முடியாது என்பது கூட முடிந்துவிடும். ஏனெனில் சர்வசக்திவானின் குழந்தைகள் ஆகிவிட்டோம். வெண்ணெயிலிருந்து முடியெடுப்பது போல அனைத்து விஷயங்களும் வெற்றி அடைந்துவிடும். ஓம் சாந்தி.
சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம், எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம். சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம், எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம். ஆல விழுதை போல அன்பில் தாலாட்டினாய், ரிஷியாக எங்களை நீரே எளிதில் மாற்றினாய். இன்பத்தின் நிலையாய் ரோபத்தின் ஒளியானாய், திருந்தாத இதயங்களை திறந்தீட நீ செய்தாய். ஒரு நாள் உன்னை சுகமே இல்லை உனையின்றியே. பிரபுவின் அடியில் நாம் வந்து சேர்ந்திடுவோம். சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம். எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம். சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம். எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம். அனாதையாய் நின்றிருந்தோம், ஜோதியாய் நீர் வந்தீர். ஏழை எங்கள் வாழ்வினிலே துணையாக வந்தீர். சூன்ய வாழ்வினிலே சுகராகம் மீட்டுகின்றீர். பருவத்தில் பொய்யும் மழையாய் பாபா நீரே வந்தே. விரும்பி நீங்கள் வாருங்கள், மனதை தூய்மையாக்குங்கள். புது உலகம் நாம் காண்போமே பூமியிலே. சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம். எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம். சிவபாபா வழியில் வாழ்வோம், ஜீவனை என்றும் பேணுவோம். எந்நாளும் அவரின் நினைவில் நாம் மூழ்குவோம்.